காங்கிரஸ் முக்கிய தலைவரும் சுதந்திர போராட்ட தியாகியும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முக்கிய தலைவராக பார்க்கப்படும் இளைய பெருமாளின் நூற்றாண்டு விழா இன்று கொண்டாடப்பட்டது. இந்த தருணத்தில் இளைய பெருமாள் குறித்த முக்கிய தகவல்களை நியூஸ் 7 தமிழுடன் பகிர்ந்துள்ளார் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார். அதனை தற்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் பிறந்த எல். இளையபெருமாள் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராகவும் இந்திய அளவில் முதல்ல அமைக்கப்பட்ட ஒரு கமிஷனுடைய தலைவராகவும் இருந்த பெருமைக்குரியவர். சுவாமி சகஜானந்தா இருந்து பணியாற்றிய அந்த பகுதியில் அவருக்கு பின்பு தோன்றிய ஒரு சமூக சீர்திருத்தவாதி அவர். சிறு வயதிலேயே இராணுவத்தில் பணிபுரிந்த நேரத்தில் அந்த அனுபவத்தை வைத்து திரும்பவும் ஊருக்கு வந்தபோது அவர் மேற்கொண்ட சீர்திருத்த முயற்சிகள், குறிப்பாக சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான முயற்சிகள் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவை அந்த பகுதியில் கொடுத்தது. அவர் மக்களால் கொண்டாடப்படுகிற ஒரு தலைவராக 25 வயதிலேயே மாறினார். 25 வயதிலேயே முதல் நாடாளுமன்றத்துக்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். அவர் செய்த சமூக சீர்திருத்த பணிகளை பார்த்துட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவரை காங்கிரஸில் சேர சொல்லி காங்கிரஸில் அவரை நிறுத்தி 1952 அவர் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார். அந்த இளம் வயதிலேயே அவருடைய அந்த உரைகள்லாம் நான் இங்கே திரட்டி இப்போது நூலாக்கம் பண்ணுவதற்கான முயற்சியில் இருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நாலேஜபிளாக இந்த நாடாளுமன்றத்தில் அவர் உரைகளை ஆற்றியிருப்பதை பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்கிறது. பலரும் எழுப்பாத பல பிரச்சனைகள் அவர் எழுப்பினார். இதெல்லாம் பார்த்ததும் தான் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவர் தலைமையில் இந்தியா முழுக்க இந்த தலித் மக்கள், எஸ்சி மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, அவருடைய சமூக கல்வி பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை அறிவதற்காக ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அது ஒரு நபர் கமிட்டி. அதனால் அவர் பேர்லேயே அது இளையபெருமாள் கமிட்டி என்று அழைக்கப்படுது. ஒரு 1969 ஜனவரியில் ஒரு விரிவான அறிக்கையை அவர் சமர்ப்பித்தார். அந்த அறிக்கை அன்றைய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை ஒழிய அது நடைமுறைக்கு வரவே இல்லை. அதில் இருந்த பல விஷயங்கள் பின்னால் பல்வேறு சட்டங்களாக உருப்பெற்றது. குறிப்பாக அந்த அறிக்கையில் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற பரிந்துரையை அவர் செய்திருந்தார். அதை மேற்கோள் காட்டித்தான் தமிழ்நாட்டில் அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் சட்டத்தை கொண்டு வந்தார். அதுபோல் இந்த அப்போது இருந்த அந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் போதுமானதாக இல்லை, அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் பின்னால் அந்த பேரில் உருவானது. அதுபோல் ஸ்ட்ரிஞ்சண்டான ஒரு ஆக்ட் வேணும்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். அதன் அடிப்படையில் தான் 1989 வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது உருவானது. தலித் மக்கள் குறித்த சட்டங்களை பற்றி அதிகாரிகளுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது, அதனால் அதிகாரிகளுக்கு இது தொடர்பாக ஒரு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவரும் இளையபெருமாள் தான். அது இன்றைக்கு தமிழ்நாடு அரசால் இப்போதைய முதலமைச்சர் தளபதி அவர்களால் அது வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்படி பல விஷயங்களை முன்னோடியாக கொடுத்தவர் திரு இளையபெருமாள் அவர்கள். அவருடைய நூற்றாண்டு நிறைவுற்று இன்றைக்கு 101வது பிறந்த நாள். அவருடைய நூற்றாண்டு நினைவாக ஒரு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று நான் போன நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்தேன். ஆனால் பாஜக அரசு அதை கண்டுக்கவே இல்லை. நாங்களே அவருடைய நூற்றாண்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எங்கள் தலைவர் முன்னின்று காட்டுமன்னார் கோயில் அதை நடத்தினோம். ஒரு சிறப்பு மலரையும் வெளியிட்டோம். இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அவருக்கு வந்து ஒரு நினைவரங்கம் சிதம்பரத்தில் கட்டுவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த கட்டுமான பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஐயா இளையபெருமாள் அவர்கள் செய்த பணிகள் என்பது இந்த தலைமுறைக்கும் தொடர்ந்து பயனளிக்கக்கூடியது.